அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள் பெரும் ஜோதி திரு அருள் அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி 15வது பாடல். பகர் சுபாவம் புனிதம் அதுலம் அது லிதம் அம்பர பரம் நிர் ஆலய பானம் என்று 15வது பாடல். திரு அருள் பிரகாச வள்ளலார் அவர்கள் பாடிய இந்த அற்புதமான பாடலுக்கு உரை விளக்கம். பகர் சுபாவம் போற்றப்படுகின்ற இயல்பு, கடவுளுக்கு எல்லா வல்ல சக்தியும் கற்பனைக்கு அடங்காத இயல்பு பலவும் கொண்டு விளங்குகின்றார் நம்பதி என்று துதிக்கின்றனர் உண்மையை உணர்ந்தோர். அப்படி பலவாகிய சுபாவ இயல்புகளில் சில ஈண்டு எடுத்தெய்தி புகழ் பெறுகின்றதாம் அவ் இயல்புகளே. புனிதம் முதலியவை இவ்வடிவிலே குறிக்கப்பட்டு உள்ளன. புனிதம் என்றால் தூய்மை என்று சொல்லிவிட்டால் போதாது. கடவுள் புதுமையாகவும் இதமாகவும் நிதமாக விளங்கும் இயல்பை சுட்டுவது இப்புனிதம் என்னும் சொல் என்றால் அது மெய்ப்பொருளாகும். அதுலம் ஒப்பு இல்லாததாம். எல்லா மாணவரும் தனி நிகர் இல்லா உள்ள கடவுளுக்கு ஒப்புமை கூற முடியாதன்றோ. தூலம் துலுக்கம் துலாபாரம் எல்லாம் வெளிப்படையாய் விளங்கும் நிலையை குறிப்பது. கடவுள் விளக்கம் கூட வெளிப்படையாய் பிரபஞ்ச வெளி முற்றம் நிறைந்து விளங்குவதாக தானாக இருக்கின்றது. இவ்வுண்மையை விளக்க வந்ததே இந்த அதுலம் என்ற சொல். இதில் அகரம் இன்மை பொருள் சூழ வந்ததாய் கொள்ளக்கூடாது. மாறாக அகரம் அகலவான் விரி நிறை இறை செய் பிரபஞ்சமாய் விளங்கும் உண்மையை விளங்க வந்ததாய் கொள்ள வேண்டும். அது லிதம் அசைவின்மாயை குறிப்பது என்கிறார். தமிழிலே துலக்கம் என்ற சொல்லே அசைவு என பொருள் தருவது. அத்துலக்கமே துலிதம் துல்லியம்.